Hi friends, வணக்கம். Welcome back to Manick Vision TV. Manick Vision TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 24-12-2024 Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இதில் ஸ்ரீசக்தி லாட்டரியில் SS 447வது குழுக்கள் நண்பர்களே. ஸோ இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். ஸோ இந்த நம்பர் மேலே மட்டும் இல்லைங்க, இதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிர்மல் லாட்ரி. நிர்மல் லாட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா 411வது குழுக்கள்னால் 412 412 இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். 412. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 412 பேஸ் பண்ணி ரிசல்ட் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுலேயும் 4 இங்கேயும் 4 இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு 4 இருக்குது. தென் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 7. ஸோ இந்த நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 நம்பர் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் 2 நம்பர்ஸ் வரலாம், வந்துடலாம். ஸோ அதில் 2 நம்பர்ஸ் வந்துடலாம் அப்படிங்கிறனால வந்து கண்டிப்பாக இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக சான்சஸ் நிறைய இருக்குங்க, மறக்க வேண்டாம். இது ஒரு சின்ன ட்ரிக், சின்ன க்ளூ. ஸோ இந்த க்ளூ ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக தட்டி தூக்கலாம் வாய்ப்பு இருக்குது நண்பர்களே அப்படிங்கிறத ஆரம்பத்தில் சொல்லிட்டு 23-12-2024 ரிசல்ட் என்ன அடிச்சிருக்காங்க அப்படின்னா 28 32 51 251. நம்ம வீடியோ போடாத காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிவ்யூ போக வேண்டியதில்லை. ஏன்னா கொஞ்சம் ஒர்க் லோட் அதிகமாக இருந்ததுனால வீடியோ போட முடியல. ஸோ எக்ஸ்ட்ரீம்லி சாரி அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட ஒரு ஆணித்தரமாக சொல்லிட்டு மறக்காமல் நம்ம என்ன கெஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற 3 டிஜிட் நம்பர். இந்த 3 டிஜிட் நம்பரில் நம்ம என்ன பார்க்குறோங்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போடுற நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறதையும் சொல்லிட்டு இன்றைக்கி ஏபி அண்ட் சி நம்பர் என்னென்ன வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி ஏபிசி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்டில் 4 7 அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 4 7 நம்ம யூஸ் பண்ணியாச்சுங்க போர்டில். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் 2 5 அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 நம்ம யூஸ் பண்ணியாச்சு. அப்போது 2 7 4 எல்லாம் யூஸ் பண்ணியாச்சுங்க. அடுத்து ஒரு 1 தான், 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பவர் நம்பரில் வச்சுருக்கோம். ஸோ இந்த பவர் நம்பரில் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0க்கும் 3க்கும் அதிகப்படியான சான்ஸ் இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்னோடய கால்குலேஷன் தான் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் வந்ததுன்னா தாராளமாக எடுத்து பயன்படுத்துங்க. இல்லைன்னு சொன்னால் அவாய்ட் பண்ணி நண்பர்களை மறக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த போர்டில் இல்லாத நம்பர், அதாவது A board, B board, C போர்டில் இல்லாத நம்பர் உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்க நண்பர்களே. நண்பரோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அதே மாதிரி பவர் நம்பரில் நீ கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 7 வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 நம்பர் மேலேயும் ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். நான் முன்னாடியே சொன்ன விஷயம் தாங்க. அடுத்து இதில் இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஆல் போர்டில் என்ன நம்பர் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஆல் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 7 9 1 அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பல நாள், அதாவது கிட்டத்தட்ட ஸ்ரீசக்தி லாட்ரியோட ரிசல்ட் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 30 நாளோட கால்குலேஷன்லேருந்து எடுத்த நம்பர் தான் அந்த நம்பர். ஸோ 7 9 1 அமையறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளையாடுங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறக்காத நம்மளோட ஒரு முக்கியமான செஷன், மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அங்கேருந்து நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுவேன். அப்போ நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறதையும் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு, அடுத்து இதுலேருந்து மிக்சிங் நம்ம எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ABC 3 digit number mixing. இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முழுக்க முழுக்க என்னோடய கால்குலேஷனில் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷனில் நான் கொடுத்துருக்க நம்பர் வந்ததுன்னா எடுத்து மறக்காமல் பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணிக்கோங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்து இன்றைக்கி வந்து நம்ம பார்க்குறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 420, 753, 540, 237, 345, 027, 125, 757, 977, 150 அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த போர்டில் இருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 2ஓட கனெக்டிவிட்டி, 0 2 7ஓட கனெக்டிவிட்டி, இதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி 1 வந்தால் ரிப்பீட்டட் 1, இந்த மாதிரி கால்குலேஷனுக்கு உண்டான வாய்ப்புகளும் நிறைய இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் இந்த நம்பர் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி டபுள்ஸ் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் 757 அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. 1 125 அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய பெஸ்ட் நம்பரை இந்த ரெண்டு நம்பரை கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த நம்பர் பெஸ்ட்டாக தோணுதோ அந்த நம்பரை நீங்கள் எடுத்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. அதே மாதிரி உங்களோட கால்குலேஷனில் ஏதாவது என்னோடய கால்குலேஷன் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர் நண்பர்களே. பவர் நம்பரில் நமக்கு இங்கே போர்டில் கொடுக்காத நம்பர், போர்டில் யூஸ் பண்ணாத நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 6 8 9 போர்டில் நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கோம். இதை பேஸ் பண்ணி நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். பவர் நம்பர் 7 1 கொடுத்துருக்கோம். ஸோ இதிலேருந்து காம்பினேஷன் பண்ணி நான் கொடுத்துருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 789, 678, 186 அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்குற நண்பர்களே, மறக்க வேண்டாம். இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கிங்க, நிறைய ஆப்ஷன் இருக்குது.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு உங்களுக்கு இந்த மாதிரி பவர் நம்பரில் என்ன நம்பர் வருதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்க நண்பர்களே, ஏன்னா நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தேதி 24/12/2024 தேதிப்படி வந்து பார்த்தீங்கன்னா இதோட கூட்டுத்தொகை 638, 638ங்கிற ஒரு நம்பர், 241ங்கிற ஒரு நம்பர். 241 ஒரு சின்ன ஒரு மாடுலேஷன் கொடுக்கலாம் நண்பர்களே. 241ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 243ஆக கொடுக்கலாம். ஸோ இதில் ரெண்டு நம்பரில் which is பெஸ்ட்டோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். 243. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு 3 எண்டாகிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து 3 எண்டாகிற நம்பர் அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 243ங்கிற ஒரு நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பரை கொடுக்குற நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 527ங்கிற நம்பர் அமையறதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளையாண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. 2 7ஓட முன்னாடி நான் சொல்லிட்டேன், 2 7ஓட காம்பினேஷன் போர்டு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 527ங்கிறதுலையும் ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது கேரண்டி நம்பர். கேரண்டி நம்பர் மட்டும் இல்லை, இது ஒரு ட்ரிக் நம்பரும் கூட. இந்த ட்ரிக் நம்பர்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அமையிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமைஞ்சிருக்க நம்பர் 42 75 97 15 89 27 40 53 07 20 நம்பர் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க, நிறைய ஆப்ஷன் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்னோடய கால்குலேஷனில் வராத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நண்பரோட நண்பர்களுக்கு பயன்படும் கேரண்டி நம்பருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த காம்பினேஷன் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 7ஓட காம்பினேஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 2 7க்கு பதிலாக வேறு நம்பர் வருதுன்னா 4 7 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அதனால் 2 7 4 7ஓட காம்பினேஷன் கொடுக்கலாம், கண்டிப்பாக சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 1 5ங்கிற நம்பருக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு நம்பரும் பெஸ்ட் நம்பராக கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன நம்பர் பெஸ்ட் நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுத்துருங்க. அப்போ இன்றைக்கி பேசிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னென்ன நம்பர் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இன்றைக்கி நம்மளோட கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்க 125, 757, தென் வந்து பார்த்திங்கன்னா 186, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 243, 241 கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 527ங்கிற நம்பர் கொடுத்துருக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டட் நம்பராக தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 இருக்குது, 5 7ஓட காம்பினேஷன், இங்கே 5 7ஓட காம்பினேஷன், 2 7ஓட காம்பினேஷன், இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 4ஓட காம்பினேஷன், இங்கே 2 4ஓட காம்பினேஷன் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இதில் டிஃப்ரெண்ட் கேட்டகரி நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 186ங்கிற நம்பர் மட்டும்தான் டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒன்றும் பார்த்தீங்க அப்படின்னாக்க 3 இடத்துல நம்ம ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டிஃப்ரெண்ட் கால்குலேஷன் இருக்க நம்பர் 24ங்கிறத யூஸ் பண்ணலாமல் தனியாக இருக்கிற நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 243. அப்போ இதுலேருந்து ஃபைனல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 243 186 வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக தனியாக யூஸ் பண்ணியிருக்க ஒரு நம்பருங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செலக்ட் பண்ணி நீங்கள் எடுத்து ஒரு ஃபைனல் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு 4 நம்பர் செலக்ட் பண்ணி ஃபைனல் நம்பராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. உங்கள் கண்டிப்பாக இந்த நம்பருக்குள்ளேருந்து வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க, மறக்க வேண்டாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கண்டென்ட் உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் கொடுங்க அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட்டை சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. வீடியோ பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றிங்கிறத சொல்லிட்டு thanks for வாட்சிங். இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision TV. Thank you friends. அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் 4 டிஜிட் நம்பர் பார்க்கணுன்னா மறக்காமல் வாங்க. மோத்தோ டிவியில் 4 டிஜிட் நம்பர்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆட் ஆகும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 10 PM but sorry 10 AM வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மோத்தோ டிவியில் 4 டிஜிட் நம்பர் ஆட் ஆகும். மறக்காமல் வந்து பாருங்கள். நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் ஆதரவு கொடுங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்கள் மறுபடியும் உங்களுக்கு சொல்லிட்டு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision TV. Thank you friends. Bye bye friends.